திமுக அடுத்தபடியா இருக்கிற காங்கிரஸ் தலைவரை படுகொலை பண்ணலாமே, ஏன் காங்கிரஸ் பிஜேபி தலைவரை படுகொலை ஏன் இவங்களெல்லாம் விட்டுட்டு ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை தேடி கண்டுபிடிச்சு ஏன் படுகொலை பண்ணாங்க? கொஞ்சம் சிந்திங்க, கொஞ்சம் சிந்திங்க. இது தமிழகத்தில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட மக்களையும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் உயர் சமூகத்தை சார்ந்த ஏழை மக்களுடைய பிள்ளைங்க அத்தனை பேருக்கும் கல்வி படித்து கொடுத்தார். ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய இலவச கல்வியை ஓட்டு போட்ட எம்எல்ஏவோ இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதல்வரை செய்யாத வேலையை ஆம்ஸ்ட்ராங் செஞ்சாரு. அனைத்து சமூக மக்களுக்கும் படித்த இளைஞருக்கு அரசாங்கம் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அரசாங்கம் படித்த இளைஞருக்கு நல்வழி காட்ட வேண்டும். ஆனா ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணாருன்னா, ஓட்டு போட்ட எம்எல்ஏ கிடையாது, மக்கள் ஓட்டு போட்ட எம்எல்ஏ கிடையாது, மக்கள் ஓட்டு போட்ட எம்பி கிடையாது, ஆனா சட்டமன்றத்துக்கு போனவர் கிடையாது. மக்கள் மன்றத்திலே மக்களோடு உறவாடி மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் மக்களுக்கு தேவையான அரசாங்க திட்டங்களை பெற்றுக் கொடுத்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங். அதனால தான் படித்த இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்தார். படித்த இளைஞர்களுக்கு கல்வி கொடுத்தாரு. போதை என்று அந்த கஞ்சா அப்படின்னு மாத்திரையில இந்த சென்னை முழுக்கின்ற ஸ்லம்மு மக்களா இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் அழிந்து போறாங்க தான் அவங்கள கூட்டின்னு வந்து கிளாஸ் நடத்தினாரு. அது எப்படிப்பட்ட கிளாஸ்னா, படித்த இளைஞர்களை கூட்டு வந்து நன்வழிப்படுத்தினாரு. அதிகமா இருக்கிறவங்க மருத்துவமனையில சேர்த்தாரு. அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஆம்ஸ்ட்ராங் செஞ்சு நின்றாரு. இதுதான் அண்ணனோட படுகொலைக்கு முக்கியமான காரணம். இன்னொரு ஒரு விஷயம் என்னடா, சென்னை முழுக்க இருக்கின்ற குடிசை வாழ் மக்கள் எல்லாம், சென்னை முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூர்வகுடி மக்களா இருக்கின்ற குடிசை வாழ் மக்கள் எல்லாம், கூவ ஓரமா இருக்கின்ற மக்கள் எல்லாம் இந்த அரசு சிங்கார சென்னை ஆக்குகின்ற சொல்லி மு க ஸ்டாலினோட அப்பா இருக்கிற காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வரே, நீங்கள் சென்னையை சிங்கார சென்னை ஆக்குன்னு சொல்லி அத்தனை மக்களையும் நீங்கள் அப்புறப்படுத்தி இங்கிருந்து 40 கிலோமீட்டர் தாக்கி சென்னை வாழ்ந்த பூர்வகுடி மக்களை செம்மஞ்சேரியிலும் கண்ணகி நகரிலையும் கொண்டு போய் நீங்க அடைச்சு வச்சிருக்கீங்களே. இங்க வாழ்ந்த பூர்வகுடி மக்கள் வாழ்வாதாரம் அழிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2 லட்சம் பேரை இங்கிருந்து நீங்க அகற்றிட்டீங்க. இந்த 2 லட்சம் பேர் அதிகமா பார்த்தனா எஸ்சி எஸ்டி மக்கள். ஏன் அகற்றுனீங்கன்னு சொல்லி தான் ஆம்ஸ்ட்ராங் கேட்டாரு.
ஏன் இந்த பூர்வக்குடி மக்களை அகற்றுறீங்க? இங்க எத்தனையோ கூவத்தோர நிலங்கள் எல்லாம் அபகரிச்சு பெரிய பெரிய மிட்டாமராசு மாதிரி மாளிகை கட்டிக்கிறாங்களே, அதெல்லாம் நீங்க வந்து அகற்ற மாட்டேங்கிறீங்களே. காலகாலமாக ரிக்ஷா ஓட்டுறவன், வண்டி தள்ளுறவன், சித்தனா வேலை செய்யறவன், கொத்தனார் வேலை செய்யறவன், ஹோட்டல்ல வேலை செய்யறவன், இப்படிப்பட்ட மக்கள் வசதி இல்லாம ஒரு குடிசை ஓரமா இருக்கவங்களை அப்புறப்படுத்துங்களேன்னு தான் போய் கேட்கிறாரு. கேட்டு நியாயம் கேட்டு கோர்ட்ல போயிட்டு அந்த மக்களுக்கு தேவையான பாதுகாப்புக்காக வழக்கு போடுறாரு. இப்ப கூட சமீபமாக இங்க தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கின்ற கொளத்தூர் தொகுதியில, மு.க. ஸ்டாலினுடைய தொகுதியில மெட்ரோ போட்டுக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, மெட்ரோ அந்த பக்கம் தான் வருது. கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பம் இல்ல 500 குடும்பம் அழிகிற நிலைமையில இன்னைக்கு மெட்ரோ போட்டுக்கிறாங்க. ஓட்டுப்பட்ட எம்எல்ஏ கேட்கல, அங்க 1000 குடும்பம் நடுத்தருக்கு வரப்போகுது. ஓட்டுப்பட்ட எம்பி கேட்கல, 1000 குடும்பம் நடுத்தருக்கு வரப்போகுது. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மட்டும் தான் அதுக்காக குரல் கொடுத்து அதுக்காக எல்லா அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்த ஒரே தலைவன் எங்களுடைய சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, எதையும் பார்க்கல, மனிதாபித்தத்தோட நீயும் மனுஷன் நானும் மனுஷன். ஒரு அரசாங்கம் என்ன தரணும்னா முதல்ல இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணுங்க, உண்ண உணவு கொடுக்கணுங்க. இதுதாங்க ஒரு அரசாங்கம். கொரோனா காலத்துல அரசாங்கம் வேடிக்கை பார்த்தது, ஆனா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வேடிக்கை பார்க்கல. கொரோனா காலத்துல மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு. மக்களுக்கு தேவையான பால் பவுடர்ல இருந்து, அரிசியில இருந்து, துணியில இருந்து, மணில இருந்து எல்லா சமூக மக்களுக்கும் கொடுத்தாரு. இதுதான் இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிடிக்கல. இப்படியே ஆம்ஸ்ட்ராங் போனார்னா தமிழகத்தினுடைய முதல்வர் ஆகிவிடுவார். தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை எழுச்சி பெறவிட்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்ததால் தான் எல்லாம் கூட்டு சேர்ந்து படுகொலை பண்ணாங்க. ஆனா விடுறதுக்கு யாரோ தம்பிகளோ விடமாட்டோம். வா, எங்களுடைய அண்ணனுடைய நீதி கிடைக்க வேண்டும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வா, சென்னையிலே நிரந்தரமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் வா என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.